நம்ம சமையல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பீட்ரூட் குழம்பு ரொம்ப சுவையான முறையில எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பீட்ரூட் அப்படின்னாலே நம்ம சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப சுவையா இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஆயில் ஊத்திக்கோங்க. இதுல நம்ம கடுகு சேர்த்துடலாம், கொஞ்சமா பருப்பு சேர்த்துடலாம், கடலைப்பருப்பு, ஜீரகம் கொஞ்சமா சேர்த்துடலாம், உருட்டு உளுந்து கொஞ்சமா இருக்கு, அஞ்சாறு மிளகு சேர்த்துடலாம். இதுல ரெண்டே ரெண்டு சோம்பு சேர்த்துடலாம். நல்லா கடுகு வெடிக்கட்டும். வெடிச்ச உடனே ஃப்ரெஷ்ஷாக துருவி வச்சிருக்கோம் இந்த இஞ்சி சேர்த்துடலாம். அடுத்து இந்த கருவேப்பிலை சேர்த்துடலாம், இந்த பச்சை மிளகாய் சேர்த்துடலாம், இப்போ இந்த வெங்காயம் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ப்ரௌனாக ஃப்ரை ஆகட்டும். அடுத்து நாம என்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதை வதக்கும் போது இப்படி பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூண்டு இதில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ இதில் நாம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியோட இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் நாலு தக்காளி துருவி வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். தக்காளியை துருவி சேர்த்துக்கோங்க. இதை நம்ம இதோட சேர்ந்து இந்த தக்காளியும் நல்லா வதக்கலாம். இப்போ தக்காளி நல்லா ஃப்ரை ஆகுது. இந்த ஸ்டேஜில் குழம்பு மிளகாத்தூள் நம்ம சேர்த்துடலாம். நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ வதக்கிட்டு அடுத்து இதில் நாம துருவி வச்ச பீட்ரூட்டை சேர்த்துடலாம். இப்போ துருவி வச்ச பீட்ரூட்டு துருவல்ல ரொம்ப சின்ன துருவலாக இருக்கும், அதில் துருவுனீங்கன்னா ரொம்ப ஜூஸியாக நல்லா இருக்கும் பீட்ரூட்டு. இப்போ நம்ம பீட்ரூட் சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா வதக்கி இதை எடுக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக விட்டுறலாம். இப்போ மூடி போட்டுருங்க, இது நல்லா வேகட்டும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம், இதை மூடி போட்டுடலாம், இது நல்லா வேகட்டும். இந்த ஸ்டேஜில் இப்போ கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டிருக்கோம், ஒரே ஒரு வெங்காயம் போட்டிருக்கோம், கொஞ்சமாக சோம்பு, ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக சோம்பு, அதில் பாதி ஜீரகம் போட்டிருக்கோம். இதை இப்போ நாம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பீட்ரூட் பாருங்க நல்லா வெந்திருக்கு. இப்படி நல்லா குழைவா வெந்திருக்கணும் பீட்ரூட்டு. நல்லா இப்படி வெந்த போது நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அந்த தேங்காயை சேர்த்துடலாம். நல்லா மையா அரைச்சிடணும். இதை நம்ம இதில் சேர்த்துடலாம். நம்ம இதை நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ தேங்காய் சேர்த்துருக்கோம்.
இதில் நம்ம எல்லாமே துருவி நம்ம இந்த பீட்ரூட்டில் எல்லாமே நல்லா கலவையாக தான் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா வெந்திருக்கு பீட்ரூட்டு. இப்போ நம்ம அடுத்த ஸ்டேஜ் என்னன்னு பார்க்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்படி தண்ணி சேர்க்குறது உங்கள் விருப்பம்தான். எங்களுக்கு தண்ணி வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் விட்டுறலாம். ஆனால் தண்ணி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கிரேவி மாதிரி இருக்கும். தண்ணி சேர்க்கலன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டுடலாம். இப்போ நல்ல சுவையான பீட்ரூட் இதை சொல்ல பாருங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா நல்லா வந்திருக்கு. இதையும் செஞ்சு பாருங்க.
A few moments later.
ஐயா, எவ்வளோ பெரிய கொத்தமல்லி போடுறேன்.